இனி அடுத்தபடியாக பதினாலாவது திருப்பாசனம். இந்த பாசனத்துல அந்த பெண்மணிகளெல்லாம் ஆடுகின்ற போது, நீராடுகின்ற போது பெருமானுடைய புகழை பாடிக்கொண்டே ஆடுகிறத இன்னொரு கோணத்துல சுவாமி நம்ம காட்டுறார். காதா குழையாட, காதுல குண்டலம் அந்த பெண்கள் குளிக்கும் போது ஆடு. காதா குழையாட பைம்போன் கலனாட கோதை குழலாட வண்டின் குழாமாட சீத புனலாடி சிற்றம்பலம் பாடி வேத பொருள் பாடி அப்பொருளாமா பாடி சோதி திறம்பாடி சூழ் கொன்றை தார்பாடி ஆதி திறம்பாடி அந்த மாமா பாடி வேதித்து நம்மை வளர்த்து எடுத்த பெய்மழைதன் பாதத்திறம்பாடி ஆடேலோ எம்பாவாய். சீத புனலாடி, சீதம்னா குளிர்ச்சி, அந்த தண்ணீர் குளிர்ந்திருக்கலாம் தடாகத்தில் குளிர்ந்த அந்த தண்ணீர். ஆக மார்கழி மாசம் குளிர்ந்த தண்ணிலாம் குளிக்கணும்னு தெரியுது. இனிய போல ஆட்கள்லாம் வெளியில குளிச்சுட்டு இருக்காங்க. அதனால சொல்றது தப்பு. சீத புனலாடம் சிற்றம்பலம் பாடி, அழகா சுவாமி சிற்றம்பலம் பெருமான் பாடி வேத பொருள் பாடி, வேதத்தினுடைய உள்ளுரையாக இருக்க சிவபெருமானே வேத பொருள் பாடி அப்பொருளாமா பாடி, அந்த பொருளாகிய சிவபெருமானுடைய திண்மையெல்லாம் தன்மையெல்லாம் பாடி சோதி திறம்பாடி ஜோதிமயமா இருக்க சிவபெருமானுடைய புகழ் பாடல். சூழ் கொன்றை தார்பாடி, ஜடாபாரத்தில் கொன்றை வாழ அணிந்திருக்கிறானே அந்த மகிமையை பாடும். ஆதி திறம்பாடி, ஆதியாகி கடவுளை பரமேஸ்வரி திருவடியை பரவி பாடிக்கொண்டே குளிக்கிறோம். அந்த மாமா பாடி, உலகத்துக்கெல்லாம் முடிவாக இருக்கிறோம் அவன் தான். நம்மையெல்லாம் பிற உயிர்கள் மாறுபட்டு நம்மை தனியாக ஸ்பெஷலா வளர்த்துட்டு இருக்கிற பத்தி அடியார் ஒரு மக்களை அந்த பெருமையை பாடணும். பேதித்து நம்மை வளர்த்து எடுத்த பெய்மழைதல் பாதத்திறம்பாடி ஆடேலோர் எம்பாவாகி.
திருச்சிற்றம்பலம். காதார் குழையாட பைம்பூர் கலனாட, காதார் குழையாட பைம்பூன் கலநாட கோதை குழலாட வண்டின் குழாமாட சீத புனலாடி சிற்றம்பலம் பாடி வேத பொருள் பாடி அப்பொருளாமாபாடி சோதி திறம்பாடி சூழ்கொண்டை தார்வாடி மாதி திறம்பாடி அந்த மாமாவாடி பேதித்து நம்மை வளர்த்தெடுத்த பெய்வளைதன் பாத திறம்பாடி ஆடேலோரெம்பாவாய். திருச்சிற்றம்பலம்.
நம பார்வதி பதையே மகாதேவா. இனி பதினைந்தாவது பாடல். முக்காவாசி இந்த முக்கால் வந்துட்டான். இந்த திருப்பாடலையும் அருமையான பயபக்தியும் பக்குவமுடைய ஒரு ஆன்மா சிவபெருமான் திருவடியில் எப்படி உருகி நிற்கும் என்று காட்டக்கூடிய அழகான பாடல். இந்த நீராடுகின்ற பெண்களெல்லாம் உயர்ந்த பக்குவமுடையவர்கள். ஓரொரு கால் எம்பெருமான் என்றென்றே நம்பெருமான் சீரொரு கால் வாயோவாள் சித்தம் கழிகூற நீரொரு கால் மோவா நெடுந்தாரை கண்பணிப்ப பாரொரு கால் வந்தனையாள் விண்ணோரை தான் பணியாள் பேரறையர்க்கு இங்கனே பித்தொருவர் ஆமார் ஆரொருவர் வண்ணமால் கொள்ளும் மீட்டகர்தாய் வாருருவ பூன்முலையே வாயார நாம் பாடி ஏருருவ பூம்புனல் வாழ்ந்து ஆடேனோரெம்பாவாய் என்றென்றே நம் பெருமான் பரமேஸ்வரி புகழ் சீர் ஒரு கால் வாயோவாள். அவருடைய சிறப்பை பேசிக்கிட்டே இருப்பான். வாய் ஒரு நாள் ரெஸ்ட் எடுக்காதான் அந்த பெண்மணி. சீர் ஒரு கால் வாயோவாள் பேச ஆரம்பிச்சாச்சு, கூட்டமா கூடியாச்சுன்னா உடனே சிவபெருமான வச்சா பேச்சு. சீரொரு கால் வாயோவாள் சித்தம் களி கூற மனசு சந்தோஷமா பேசுவாங்க. நீர் ஒரு காலோவா நெடுந்தாரை கண்பணிப்ப. திருநாவுக்கரசு சுவாமி சரித்திரத்தை சொன்னா அப்படியே ஆயுத கவனம் கையில யாத்திரை இருக்கிறது அப்படியே நீர் ஒரு கால் ஓ நெடுந்தாரை கண்பணிப்ப பார் ஒரு கால் வந்தனையார் வேற யாரையும் கும்பிட மாட்டான் அவ. விண்ணோரை தான் பணியாள் இந்திரனையோ பிரம்மாவையோ மகாவிஷ்ணுவையோ கும்பிடாத தன்மை. பேரறையர்க்கு அரையன்னா ராஜா, பேரன்னா சக்கரவர்த்தி, ராஜாதி ராஜா. ராஜாதி ராஜா இவன் தான். எல்லாரும் பழத்துல போட்டு ராஜாதி ராஜா சபைன்னு கிங் ஆஃப் கிங்ஸ் போட்டுங்களா. பேரறையும் சிவபெருமான் தான். பேரறையர்க்கு எங்கனே பித்தொருவராமாறும் ஆரொருவர் இவ்வண்ணம் ஆட்கொள்ளும் இத்தகர்தார் வாரொருவ பொன்மலையே வாயார நாம் பாடி ஏருருவ பூம்புணல் வாய்ந்து ஆனேனோரெம்பாவாய். நம பார்வதி பதையே ஹரஹர மகாதேவா.
ஓரொரு கால் எம்பெருமான் என்றென்றே நம்பெருமான் சீரொரு கால் வாயோவாள் சித்தம் களி கூற நீரொரு கால் ஓவா நெடுந்தாரி கண்பணிப்ப பாரொரு கால் வந்தனையாள் விண்ணோரை தாழ்பணியாள் பேரறையர்க்கிஞனே பித்தொருவராமாறு ஆரொருவரிவு வண்ணம் ஆட்கொள்ளும் வித்தகலாம் வாருருவ பூன்முலையில் வாயார நாம் பாடி ஓருருவ பூங்குணல்வாய் ஆடேலோரெம்பாவாய். திருச்சிற்றம்பலம்.
நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. இனி பதினோராவது பதினாறாவது திருப்பாசனம். இந்த பாசுரத்துல கடல்ல இருக்கிற தண்ணீரை சூரிய வெப்பமானது அப்படியே நீராவியாக மாற்றி அது மேலே சென்று மேகமாக மாறி கருமேகம் மாறி குளிர்ந்த தண்ணீர் பட்ட உடனே மழையாக பொழிகின்ற செய்தி அப்படி அழகா சொல்றார். அப்படி மழை பொழியும் போது எப்படி இருக்கணுமா, அன்னையுடைய உமாதேவியாருடைய பாதங்கள் அந்த பாத சடங்குகள் ஒலிக்கிறது போல மென்மையான இடி இருக்கணுமா. அம்மையுடைய இடது இடது இடையிலே கட்டப்பட்ட அந்த மேகலாவரணம் இருக்கிறதை ஒட்டியானம் அது ஒலிப்பது அது எப்படி பிரகாசிக்கிறதோ அது போல மின்னல் மின்ன வேண்டும். அந்த அருமையான அன்னையினுடைய திருவடிகளில் இருக்கிற அந்த அம்மையினுடைய திருக்கண்கள் இருக்கிற அந்த புருவம் போல வானவில் போடணும். அம்மையுடைய அருள் போல மழை பொழியணும் என்று மழையும் அன்னையும் இணைத்து பாடுற ஒரு அருமையான பாடல் இந்த பாடல். உமாதேவியாரையும் மழையிலையும் இணைச்சு பாடுற மேகத்தை. முன்னி கடலை சுருக்கி கடலை சுருக்கி முன்னி கடலை சுருக்கி எழுந்து உடையாள் என்ன திகழ்ந்து எம்மையாள் உடையாள் இட்டிடையில் மின்னி பொலிந்து எம்பிராட்டி திருவடி மேல் பொன்னம் சிலம்பி சிலம்பி திருப்புருவம் என்ன சிலை குலவி நம் தம்மை ஆளுடையாள் தன்னில் பிரிவிழா எங்கோமான் அன்பர்க்கே ஏ ஏ முன்னே அவள் நமக்கு முன் சுரக்கும் இன்னருளே ஏ ஏ என்ன பொழியாய் மழையேலோ எம்பாவாகி ஏ ஏ நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. உடையாள் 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 எம்பிராட்டி எம்பிராட்டி சாமி அம்பாளையும் சாமி. முன்னி கடலை சுருக்கி கடலை அப்படியே சுருக்கி மேகம் அப்படி மேல போகும். முன்னி கடலை சுருக்கி எழுந்து மேகம் எப்படி இருக்கலாம்? உடையாள் என்ன திகழ்ந்து. அம்மாவுடைய நிறம் கருநீலம், அந்த மழை பெய்யக்கூடிய அந்த மேகத்தின் நிறமும் கருநீலம். எழுந்து உடையாள் என்ன திகழ்ந்து எம்மை ஆளுடையாள் இட்டிழை. திரும்ப உடையாள் எங்க ஆளுடைய எங்க அம்மா எங்க தாய் இருக்கிறாளே என்னுடைய எஜமானி அம்மா. எம்மை ஆளுடையாள் இட்டிடையும் மின்னி. அம்மா இடது இடையில கட்டிருக்கிற அந்த மேகாலாபரணம் இருக்குது, அது போல மின்னலாம் மின்னம் படிச்சு படிச்சுன்னு மின்னி அடுத்தவங்க ஆள உயிரை க்ளோஸ் பண்ணிடக்கூடாது. அப்படி மின்ன நமக்கு தேவையில்லை. மின்னி பொலிந்து எம்பிராட்டி திருவடி மேல் பொன்னம் சிலம்பில் சிலம்பி. அம்மாவுடைய பொற்பாத மலர்கள்ல அழகா கட்டியிருக்கிற சலங்கை எப்படி ஓசை இருக்குமோ அது மாதிரி மென்மையான இடியா இருக்கணும். பொன்னம் சிலம்பி சிலம்பி திருப்புருவம் என்ன சிலை குலவி. அப்படி திருப்புருவம் போல வானவில் பண்ணும். என்ன சிலை குலவி நம் தம்மை ஆளுடையாள் தன்னில் பிரிவிழா எங்கோமான். அம்மையும் அப்பனும் பிரிவிழாதவர்கள் அந்த உமாமகேஸ்வரர். தன்னில் பிரிவிழா எங்கோமான் அன்பர்க்கு அடியார் பெருமக்களுக்கு முன்னே அவள் நமக்கு முன் சுரக்கும் என் அருளே. அடியார் பெருமக்களுக்கு அந்த இரண்டு தாயும் தந்தையும் எப்படி அருள் சுரக்கிறார்களோ அதுபோல மழையே பெய்க என்று பதினாறாவது பாசனம். முன்னே கடலை சுருக்கி எழுந்து உடையாள் என்ன திகழ்ந்து எம்மை ஆளுடையாள் இட்டிடையின் மின்னி பொலிந்து. அங்கங்க இடத்துல எடுத்தோம். மின்னி பொலிந்து எம் பிராட்டி திருவடி மேல் பொன்னம் சிலம்பி சிலம்பி திருப்புருவம் என்ன சிலை குலவி நம் தம்மை ஆளுடையாள் தன்னில் பிரிவிழாயங்கோமான் அன்பிற்கு முன்னே அவள் நமக்கு முன் சுரக்கும் என்ன அருளே என்ன பொழியாய் மழையேனோ என்பாவாய். திருச்சிற்றம்பலம்.
முன்னி கடலை சுருக்கி எழுந்துடையார் முன்னி கடலை சுருக்கி எழுந்துடையார் என்ன திகழ்ந்தம்மை ஆளுடையாள் இட்டிடையின் மின்னி பொலிந்தம் பிராட்டி திருவடி மேல் பொன்னம் சிலம்பி சிலம்பி திருப்பூருவம் என்ன சில குலவி நம் தம்மை ஆளுடையார் தண்ணீர் பிரிவிலார் எங்கோ மானன்பர்க்கு முன்னியவள் நமக்கு முன் சுரக்கும் இன்னருளே முன்னியவள் நமக்கு முன் சுரக்கும் இன்னருளே என்ன பொழியாய் மழையேலொரும்பாவாய். திருச்சிற்றம்பலம்.
நம பார்வதி பதையே ஹர மகாதேவ.
யாரோ பக்கத்துல எத்தனாவது பாட்டு போகுது அப்படின்னு கேட்கிற மாதிரி தெரியும். இருபது பக்கம் நெருங்கிட்டா அவன் பதினேழு வந்தாச்சு, பரவாயில்ல நான் போய் திருவாரூர் பதினேழாவது பாட்டு வந்தாச்சு. இந்த பாடலும் நம்முடைய பெருமானுடைய புகழையெல்லாம் இனிமையாக பேசுகின்ற மற்றொரு முரசு. செங்கண் அவன்பால் திசை முகன்பால் தேவர்கள் பால் எங்கும் இல்லாததோர் இன்பம் நம்பாலதா கொங்கும் கருங்குழலி நம் தம்மை கோதாட்டி இங்கு நம் இனங்கள் தோறும் எழுந்தருளி செங்கமல பொற்பாதம் தந்தருளோ சேவகனை அங்கன் அரசி அடியோங்களுக்கு ஆரமுதை நங்கள் பெருமானை பாடி நலம் திகழ பங்கைய பூங்குழல் பாய்ந்து ஆடேலோர் எம்பாவாகி. நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. பதினேழாவது திருப்பாசனம் பரமேஸ்வரனுடைய அற்புதமான அருள் பயத்தை செங்கனுடைய திருமால் அறிய முடியாது, நான்கு முகங்களுடைய பிரம்மா அறிய முடியாது. ஆனால் அடியார் பெருமக்களாகிய நம் மீது அந்த அருள் நன்கு பதிகிறது. அவருடைய பெருமைக்கு ஈடு இணையில்லை. நம்முடைய இல்லங்கள் வந்து சுவாமி நமக்கு காட்சி கொடுக்கிறார். அந்த பெருமானுடைய திருவடிகளை நாம் வணங்குவோம் என்று இந்த பாசுரத்துல அருமையாக அந்த பெண்கள் பாடிக்கொண்டே நீராடுகிறார். செங்கண் அவன்பால் கண், செம்மையான கண் யாருக்குன்னு கேட்டால் மகாவிஷ்ணு. தாமரை கண்ணான் பேர். தன்னுடைய கண்ணையே எடுத்து சுவாமிக்கு அர்ப்பணம் பண்ணவர். ஆனால் அவர் செங்கல் அவன் பார், செங்கல் அவன் பார் அப்படிங்கிறார். செங்கல் அவன் பால் இல்லை, செங்கல் அவன் பால் சொல்லக்கூடாது. கணவன் ஹஸ்பண்ட் ஆயிரும். செங்கலை சிவப்பான கணவன் அப்படி அர்த்தம் தெரியும். செங்கன் அவன் பால் விவரம் தெரியாம படிச்சுட்டு கிடக்காங்க. செங்கணவன் பால் திசைமுகன் பால் அப்படின்னு. செங்கன் அவன் பால் திசை முகன் பால், நான்கு திசைக்கு நாலு முகம், அது பிரம்மா. திசை முகன் பால் தேவர்கள் பால் எங்கும் இயலாததோ இன்பம். அவர்களெல்லாம் கிடைக்காத இன்பம் நமக்கு கிடைச்சு. எங்கும் இல்லாததோர் இன்பம் நம் பாலதா கொங்குன் கருங்குழலி நம் தம்மை கோதாட்டி. நம்மையெல்லாம் நம்முடைய குற்றங்களெல்லாம் நீக்கி ஆட்கொள்கின்ற அந்த பரமேஸ்வரி நம் தம்மை கோதாட்டி இங்கு நம் இல்லங்கள் தோறும் எழுந்து அருளி செங்கமல பொற்பாதம் தந்து அருளும் சேவகனே.
பொற்பாதங்களை நமக்கு தருகின்ற சேவகன் பரமேஸ்வரன். செங்கமல பொற்பாதம் தந்தருளும் சேவகனை அங்கண் அரசை, அற்புதமான அருள் நிறைந்த கண்களையுடைய அரசன் அங்கண அரசை அடியோ உங்களுக்கு ஆரமுதை, நமக்கெல்லாம் தித்திக்கின்ற தேன் அமுதம் போல இருக்கிறான். அடியோ உங்களுக்கு ஆரமுதை நாங்கள் பெருமானை பாடி நலம் திகழ பங்கைய பூம்புனல் வாழ்ந்து. இந்த அழகா தடாகத்துல அவர் போல பாடி விழிப்போம். வந்து ஆடேனோ எம்பாவாய்.
செங்கன் அவன் பால் திசை முகன் பால் தேவர்கள் வாழ் எங்கும் இல்லாததோர் இன்ப நம்பாலதான் பொங்கும் கருங்குழலி நம் தம்மை கோதாட்டி இங்கு நம் இல்லங்கள் தோறும் எழுந்தருளி செங்கமல பொற்பாதம் தந்தருளும் சேவகனே அங்கன் அரசை அடியோ முகாரமுதே நங்கள் வெறுமானை பாடிநலம் திகழ பங்கைய பூம்புணல் வாய்ந்தாடேலோரெம்பாவாய். திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே.
இனி அடுத்து எத்தனை பாட்டு?
பதினெட்டு பதினெட்டு.
எல்லாம் முன்னேற்றம், பயங்கர முன்னேற்றம். பதினெட்டாவது திருப்பாசுரம். இந்த திருப்பாசுரம் திருவண்ணாமலையிலே அருளி செய்யப்பட்டது என்பதற்கு ஒரு அடையாளம் இந்த பாசுரத்திலே வருது. அருணாசலேஸ்வருடைய திருக்கோயில்ல நம்முடைய பெருமானம் அவர் சொன்னில பாடுற, கிழக்க சூரியன் உதய உதயம் உதயமாகிறான். உதயமான உடனே வானத்திற்கு நட்சத்திரங்கள்லாம் ஒவ்வொன்றா மறையுது. சூரியன் வரைய வர வர நட்சத்திரங்கள்லாம் மறையுது. ஒளிமிக்க நட்சத்திரங்கள்லாம் ஒளி இழந்து போற காட்சி அங்க பார்க்கிறார். எதை போல இருக்கிறது? கைலாயத்துல என் பெருமான் சன்னதியில அவர் பாத மலர்களாகிய ஞான பிரகாசத்துல அந்த இந்திரன் முதலிய தேவர்கள் தலையில் அணிந்திருக்கிற அழகான கிரீடங்கள்லாம் ஒளி இழந்து போமா. சுவாமியுடைய பாத மலர்களுக்கு அந்த பிரகாசத்துக்கு முன்னால இவையெல்லாம் இருட்டாயிருமா. அதுபோல அந்த திருவண்ணாமலையில சூரியன் உதிக்கிறார், நட்சத்திரங்கள் மறைகிறது. அந்த அருமையான காட்சியை கைலாயத்தை கொண்டு போய் நம்ம காட்டுறார் பாருங்க இந்த பாட்டுல. அண்ணாமலையான் அடிக்கமலோ சென்றிரஞ்சோ விண்ணோர் முடியில் மணித்தொகை வீறு அற்றார் போல் கண்ணார் இறைவி கதிர் வந்து கார் கரப்ப தன்னார் ஒளி மழுங்கி தாரகைகள் தாமகல பெண்ணாகி ஆனாய் அணியாய் பிறங்குடிசே விண்ணாகி மண்ணாகி இத்தனையோ வேறாகி கண்ணார் அமுதமுமா நின்றான் கடல் வாடி பெண்ணே இப்பூம்புணல் வாழ்ந்து ஆடியேலோர் எம்பாவாய். அண்ணாமலையான் அடிக்கமலம் சென்று இறைஞ்சும் விண்ணோர் முடியும். தேவர்கள் முடியில கிரீடத்தில் உள்ள மணிகளெல்லாம் மணித்தொகை வீறு அற்றார் போல் ஒளி இழந்து போச்சுதான் அந்த கிரீடங்கள்லாம். அதுபோல இப்ப இங்க என்ன நடக்குது? கண்ணார் இரவி, இரவினா சூரியன், கிழக்கு சூரியன் வந்துச்சு. கதிர் வந்து கார்கரப்ப அருணோதயம், இதான் அருணாச்சலம். அருணாச்சலம் அருணோதயம் ஆகிறது. கண்ணார் இரவி கதிர் வந்து கார்கரப்ப தன்னார் ஒளி மழுங்கி தாரகைகள் தாமகல. தாரகைனா நட்சத்திரங்கள், நட்சத்திரங்கள்லாம் ஒளி இழந்து போய் ஒண்ணுன்னா ஓட ஆரம்பிச்சு. தாரகைகள் தாமகல பெண்ணாகி ஆனாய் அணியாய் பிறங்கொடி சேர் பெண்ணாகி. பரமேஸ்வரன் பெண்ணாக, அவன்தான் ஆணாக இருக்கிறான், அவன்தான் பெண்ணாக இருக்கிறான், அவன்தான் அணியாக இருக்கிறான். இந்த மாதிரி ஒரு உலகத்தை தான் படைக்கிற அந்த பரமேஸ்வரன். பெண்ணாகி ஆனாய் அணியாய் பிறங்கொடி பெண்ணாகி மண்ணாகி எத்தனையும் வேறாகி கண்ணார் அமுதம்மா நின்றான் கடல் பாடி பெண்ணே இப்பூம்புனல் வாழ்ந்து ஆடேலோ எம்பாவாய்.
திருச்சிற்றம்பலம். அண்ணாமலையான் அடிக்கமலம் சென்றிரஞ்சும், அண்ணாமலையான் அடிக்கமலம் சென்றிரஞ்சும் விண்ணோர் முடியின் மணித்தொகை வீரற்றார்போல் கண்ணார் இரவி கதிர் வந்து கார்கரப்ப தன்னார் ஒளி மழங்கி தாரகைகள் தாமகல பெண்ணாகியானாய் அலியாய் பிறங்கோலி சேர் பெண்ணாகி மண்ணாகி இத்தனையும் வேறாகி கண்ணாரமுதமுமாய் நின்றான் கடல் பாடி பெண்ணே பூங்குணல் வாய்ந்து ஆடேலோரெம்பாவாய். திருச்சிற்றம்பலம்.
நம பார்வதி பதையே ஹர மகாதேவா.